பகவான் சொல்லியிருக்கிறார், அவருடைய கொட்டாங்கச்சியை நினைத்தால் கூட நமக்கு அதிலிருந்து ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று. இது ஒரு பழைய பக்தர் டாக்டர் சங்கர் ராஜுலு, எல்லாருக்கும் தெரிந்தவர். அவர் திருவண்ணாமலையில் சில வருடங்கள் இந்த கவர்மெண்ட் காலேஜில் பிரின்சிபலாக இருந்தார். பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தார். அவை எல்லாவற்றிற்கும் பகவான் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்து ஈடு கொடுத்து சால்வ் பண்ணி கொண்டிருந்தார். டாக்டர் சங்கர்ராஜுலுக்கு ஒரு சகோதரர் உண்டு. அவரும் பெரிய மேதாவி. அவர் ஒரு பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்து வந்தார். அவருடைய மேதாவித்தனத்தை மகிழ்ந்த அந்த வைஸ் சான்சலர், அந்த யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் அவரிடம் மிகவும் நண்பராக பழகி வந்தார். அவர்கள் இருவரும் கூடி பல விஷயங்களை அலசுவது வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் திடும் என்று